சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
அன்பு, பாசம், நேசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது மீடியா துறையில் ரிஷபம்னாலே கேட்க வேணா, கண்டிப்பாக அவங்க ஷைன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
பெரிய பெரிய லெஜண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில தான் பிறந்திருப்பாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ரிஷபராசிக்கான ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு இப்போ ஏழரை இல்லை, லாபத்தில் பதினொன்றில் வர சனி இருக்குது. இப்போ வந்து அந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு கலைத்துறையிலையும் இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஸ்பீக்கான ஒரு பீரியட்னா.
Fine Time Chakra வோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகிறது எப்படி இருக்க போகுதுங்கிறத பற்றி ஒரு சிறப்பு அழைப்பாளராக ஜோதிட சுடர் முனைவர் ஞானரதம் அவர்கள் இணைந்துள்ளார். பாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
ரிஷபராசி.
ரிஷபராசி பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க.
ம்
ஃபர்ஸ்ட் அவங்க கேரக்டர் அப்படின்னாலே ரிஷபம் என்றாலே சந்திர பகவான் குறிக்கிறது. சந்திரன் உச்சமாகக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில், அதுவும் சுக்கிரனுடைய வீடு அப்படின்னும்பொழுது அன்பு, பாசம், நேசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
வீடு
அது மீடியா துறையில் ரிஷபம்னாலே கேட்க வேணா, கண்டிப்பாக அவங்க ஷைன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
பெரிய பெரிய லெஜண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில தான் பிறந்திருப்பாங்க.
ம்
இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து ரொம்ப மனோகாரகன் சந்திரன் அப்படின்போது உச்சம் பெறக்கூடிய இடம்னும் போது வெரி சென்சிட்டிவான பர்சன் சொல்லலாம்.
ம்
அன்பு, பாசம், நேசம், காதல், இரக்கம் இது மாதிரி ஒரு கொண்டவர்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், அது பெண்களாக இருந்தாலும் நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுக்கறது நிச்சயமாக.
ரொம்ப பாசக்காரங்க.
அதுவும் குறிப்பாக அம்மா மேலாம் உயிருங்க. அவங்க அம்மா தான்.
ம்
இப்போ நீங்கள் கலைஞர் எடுத்துங்க, அவர் ரிஷபராசி தான். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சுகம் சிலை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி யார், நம்ம இளையராஜா சார், அவர் அவரும் வந்து அம்மாவுக்கு தான் தனியாக வச்சிருக்காரு சார்.
கலைஞர் அவர்கள், இளையராஜா அவங்களாம் இருக்கிறாங்க.
இது மாதிரி ரிஷபத்தில் இருக்கவங்க வந்து ஒரு தனி கலைஞர்கள்.
ம்
கலைஞர் அப்படின்ற பேரே வந்து கலைத்துறையினாலே அது ரிஷபராசி தான் சொல்லலாம்.
அந்த கலை ரிஷபராசிக்காரங்க. ஆ
கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த மீடியா துறை, சினிமா, இந்த நடிகர் கார்த்திக், பழைய கார்த்திக் அண்ணா, நவரச நாயகன், அவரும் ரிஷபராசி தான்.
ஆ நவசநாயகன் கார்த்திக். ம்
ஸோ நேரடியாக பார்த்தனால சொல்றதெல்லாம் கட்டம். ஸோ அப் அப்போ அப்படின்னும் பொழுது அவங்களுடைய இயற்கையாகவே அவங்க அவங்கள மாதிரி அவங்க அவங்களோட பிளேஸ்க்கு யாருமே வர முடியாது. இப்போ கலைஞர்னாலும் கலைஞர் தான் அப்படின்ற நிச்சயமாக அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் மற்றவங்களோட டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அதான். ம்
ஒரு யூனிக்கான பர்சனாக இருப்பாங்க. ஒரு கூட்டத்திலேயே தனியாக தெரிவாங்க.
தெரிவாங்க.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச, இப்போ அவங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் சனி பகவான் வராருங்க.
ம்
ஸோ லாபம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாவது இடம், அது உபஜயஸ்தானம் என்று சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல சனி வர்றது பெரிய விஷயம். அதுவும் முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த லாபஸ்தானத்துக்கு வருவாங்க.
வருவார்.
ம்.
அப்படின்னும் போது இந்த வருஷத்துல நீ ஜெயிக்கலைன்னா நீ எந்த வருஷத்துல ஜெயிச்சு என்ன பிரயோஜனன்ற மாதிரியான விஷயம்தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ரிஷபராசிக்கான ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு இப்போ ஏழரை இல்லை, லாபத்தில் பதினொன்றில் வர சனி இருக்குது. இப்போ வந்து அந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு கலைத்துறையிலையும் இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஸ்பீக்கான ஒரு பீரியட்னா அது இந்த வருஷம் தாங்க.
இந்த வருஷம் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான்.
நிச்சயமாக நிச்சயமாக. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்திலேயே குரு பகவான் இருக்காங்க இப்போவே.
ம்.
அது ரெண்டில் த குரு பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ எப்படி பார்த்தாலும் பண வரவில் அப்படியே பணத்தை கொழிக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம்.
பணம் கொட்ட கொட்டன்னு கொட்டும்.
நிச்சயமாக.
ம்.
அதாவது நான் சொல்றதுன்னா எல்லா ரிஷபராசிக்கும் என்ன மேடம் இப்படிலாம் பேசிட்டீங்க எனக்கு ஒன்றும் வரல அப்படின்னு ஒரு சிலர் பேசலாம். எங்களுக்கு என்னங்க அப்படின்னு லோன் வாங்கிட்டு வா அதை அடைக்க முடியாமலாம் நிறைய பேர் புலம்பலாம். ஆனால் அவங்க ஈஸியாக லோன் அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது.
ம்.
இந்த காலகட்டமே சூப்பராகவே இருக்குன்னு சொல்ல முடியும். அடுத்த ஒரு விஷயம், உங்கள் கட்டத்தில் சில யோகங்கள் இருந்துச்சு, கட்டம் தசாபதி சூப்பராகவே இருக்குன்னா இப்போ நான் சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் வந்து சேர்ந்துரும் நிச்சயமாக, நிச்சயமாக வந்துடும்.
ம். எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சேர்ந்துடும்.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுனால நிறைய பேர் வந்து தொழில் மாற்றங்கள், இட மாற்றங்கள் இதெல்லாமே ரிஷபராசிக்கு இந்த வருஷம் நிச்சயமாக அமையுங்க.
அமையுங்கிறது தான்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதாவது அந்த ராசிக்கு இப்போ சுகஸ்தானத்தில் கேது பகவான்லாம் இருக்கிறனால ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு ஒரு ஈடுபாடு இருக்கும். நிறைய யாத்திரைகள் போயிட்டு வர்றது அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கறச்ச நல்ல மார்க்ஸ் எடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஃபாரின் போய் படிக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. அதுவே வெளிநாடு பயணங்கள்லாம் கேட்கவே வேணாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாகவே இருக்குங்க.
வெளிநாட்டு யோகமும் இருக்குது.
நிச்சயமாக வெளிநாடு இப்போ அதாவது ஃப்ளைட்டே மேலேருந்து இப்படி பார்த்துட்டு இருந்த ஒரு காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஃப்ளைட் ஏறக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம். அது மாதிரி நான் நானும் ஃபாரின் போனேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது ஒரு அடுத்த லெவல் என்று சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே நிச்சயமாக அவங்களுக்கு நடக்குங்க.
இந்த அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு இடம்
தொழிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்க புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். அது அது இந்த மே மாதத்துக்குள்ளேயே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, அடு அடுத்த லெவல் அப்படின்றது நிச்சயமாக அவங்களுக்கு வரும்.
இருக்கும்.
நிறைய பேர் மறைமுகமாக இருந்தவங்களுக்கு ஷைனே ஆகலை, என்ன யாருக்குமே தெரியாது, இது மாதிரியா இப்போ புலம்பிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த வருஷம் வந்து ஐயோ நீங்களா இவ்வளோ வருஷமாக விட்டமேன்ற மாதிரிலாம் யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க.
விட்டோம்ங்கிற
இதெல்லாம் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் அவங்க இப்போ எலெக்ஷன்லாம் நின்னாங்கன்னா நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க.
ரிஷபராசியில் உள்ளவங்க எலெக்ஷனில் நின்னா வெற்றி ஜெயம்தான்.
நிச்சயமாக நிச்சயமா.
ம்.
ஏன்னா கட்டம் நல்லா இருக்குல்ல, அதனால.
கரெக்டாக நல்லா இருக்குது அப்படிங்கிற. திருமண தடை, குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ அவங்களுக்கு அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி யாரு? புதன் பகவான் ரிஷபத்துக்கு. அப்படின்னும் போது குரு பகவானே இப்போ தனஸ்தானத்துல இருக்கனால புத்திர காரகனே தனஸ்தானத்துல இருக்கனால நிச்சயமாக குழந்தை பேரு அவங்களுக்கு கிடைக்குங்க. அது ஒரு விஷயம் இருக்கு. அடுத்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல திருப்பி திருப்பி சுய ஜாதகம் ரொம்ப முக்கியம். எல்லாருமே எம்எல்ஏ ஆயிட முடியாது, எல்லாமே எம்பி ஆயிட முடியாது இல்லையா?
பேர் மேடம்.
அவங்க கட்டத்துல வந்து கொஞ்சம் இருக்கணும், அந்த யோகங்கள் ராஜ யோகங்கள் இருக்கணும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இருக்கணும். இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஈஸியாக கிடைக்கும். இது ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஏன்னா கோச்சாரம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். கோச்சாரம் தான் இப்போ இந்த ஏழரை சனியை பற்றி பேசுறது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்றதெல்லாம் கோச்சாரத்தை பற்றி வச்சு தான் சொல்கிறது.
ம். இந்த ரிஷப ராசியில உள்ள நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான்.
அப்படின்னும் போது இப்போ கிருத்திகை நட்சத்திரம் போது சூரியனுடைய நட்சத்திரம் எது ரிஷப ராசியில் அப்படின்போது அவங்க வந்து அரசியல் துறையில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம். ரிஷப ராசிக்கு. ம்.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணி இது பண்ணுறது, அது ரிஷபராசிக்கு ஒரு சொல்லுவாங்களே நிறைய நிறைய லெவலுக்கு ஒரு மெச்சூர்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம். என்னடா அது இவனுக்கு ஒன்றுமே தெரியாது அரசியல் பற்றி அப்படின்னு பார்த்தா அவன் வந்து இன்னைக்கு பேசு பேசுன்னு பேசுவான். காரணம் வந்து இது காலகட்டமும் சூப்பராக இருக்குது. சூ அதுவும் சூரியனுடைய நட்சத்திரம் கொண்டவர்கள் அவர்கள் இயற்கையாகவே அந்த ஞானம் வரும் நிச்சயமாக.
ஞானம் இருக்கு அப்படிங்கிற விஷயம்தான். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்
அதாவது எப்படின்னா நம்ம சொல்கிற ஒன் பை ஒன் நட்சத்திரத்தை விட்டுறோம் அதனால.
நட்சத்திரம். ம்.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில்.
ம்.
ரோஹிணி என்றாலே வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின் போது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ரொம்ப பிரகாசமாகக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம்.
அவங்களுக்கு வந்து இப்போ படம் வந்து டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, இது மாதிரியான விஷயங்கள் ப்ரொடியூசர் கிடைக்கலையே ஏங்குறவங்க, இப்போ ஒரு சிலர் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க, நல்லா ஹிட்டு கொடுத்துருந்தா கூட வாய்ப்பே இல்லாமல் இருந்திருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே இந்த வருஷம் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். அதுவும் ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா லைஃபே ஒரு சேஞ்ச் ஆகக்கூடிய, ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயமாக இந்த வருஷம் இருக்குங்க.
புரட்டி போடுகிற
அப்படிப்பட்ட ஒரு வருஷம்தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோஹிணிக்கு அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷம். மிருகசீர்ஷம்ன்றது எது பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னு பார்க்கறச்ச அது எப்பேற்பட்டது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச ரொம்ப சென்சிட்டிவான கேரக்டராக இருப்பாங்க. ரிஷபராசியில் மிருகசீர்ஷமாக இருந்தால் டக்குன்னு வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு பேசுகிற கேரக்டராகவும் ஆயிடுவாங்க.
இருப்பாங்க. ம்.
ஸோ வந்து ரொம்ப உணர்ச்சி ப வசப்படுவாங்க சொல்லுவாங்களே, ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஸோ இவங்க அந்த சென்சிட்டிவ்க்கெலாம் இடம் கொடுக்காம கொஞ்சம் மூளையை யோசி யோசிச்சு பார்த்தோன்னா நிச்சயமாக அவங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு இந்த வருஷமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மார்க்ஸ் எடுப்பாங்க. அரசியலையும் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கலைத்துறையிலுக்கு கேட்கவே வேணாம், சூப்பரோ சூப்பர் சொல்லிட்டேன்.
சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு, அது ரிஷபராசியில் முப்பத்தஞ்சு வயசாச்சு, நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு, இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் ஏங்க நான் அதில் எண்ணமே இல்லை, திடீர்னு போனால் கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கே தெரியல அப்படின்வாங்கல்ல, பார்த்தோம் முடிச்சோம் அப்படின்ற மாதிரி திடீர் திருமணம் அப்படின்ற மாதிரி யோகம் இருக்குங்க.
ம். பார்த்தோம் முடிச்சோம் முடியும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயம், நிரந்தர வேலை வாய்ப்பும் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து ஜாப் கிடைக்கும், நமக்கு பிடிச்ச வேலையாக இருக்காது. அதே மாதிரி ஏதோ தானே உழைக்கணும்ன்ற அப்படிலாம் இல்லை, பிடிச்ச வேலையை செய்ய போகிறாங்க இந்த வருஷம். அதுவும் நிரந்தரமான பணி கிடைக்குங்க.
உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு பார்க்குறச்சோ அவங்களுக்கு வந்து அது வயதானவர்களுக்கு அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி மேலே இருக்கவங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஹார்ட் விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது சுகர் பேஷண்ட்டாக இருக்கும் நிச்சயமாக.
ம்.
அது தண்ணி கிண்ணி அடிக்கிறவங்க, ஏன்னா ரிஷபம்னாலே சந்திரன் உச்சம், நீர் சம்மந்தப்பட்ட கிரகம்னால இந்த போதை வஸ்துக்கள்லாம் கொஞ்சம் அவங்க அடிமை ஆயிட்டாங்கன்னா அவங்க எழுந்திரிக்க முடியாது. அதுதான் ஒரு பெரிய ஒரு மைனஸ்.
முடியாது அப்படிங்க.
ஸோ வந்து அது நமக்கு தெரிஞ்சுக்கணும். எது நம்ம மைனஸோ அந்த பக்கம் போயிடக்கூடாது. நமக்கு இது ஆகாதுப்பா அப்படின்னு.
ம்.
தண்ணி சாப்பிடணுமா அந்த மினரல் வாட்டர் எடுத்து குடி, ஜூஸை குடி அப்படின்னு போயிட்டு டீ காஃபியை குடி, அது மாதிரி பண்ணிட்டு போயிடும்.
டீ, காஃபி குடி அவ்வளோதான்.
ஏன்னா நமக்கு அந்த ரிஷபத்துக்கு வந்து இந்த லிக்விட் ஐட்டம்ஸ் குடிக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது ஆல்கஹாலாக இருந்தால் மாட்டிட்டாங்க. அதனால ஹெல்த் இஷ்யூக்கு ஆல்கஹால் ரொம்ப பகை. ஏன்னா அவங்க சுகர் இருந்துச்சுன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேது வந்து சிம்மத்தில் இருக்குது. சிம்மம்ன்றது ஹார்ட் விஷயங்கள். ஸோ அந்த இடத்துல வந்து சுகர் பேஷண்ட் இருக்கவங்கலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது எல்லாருக்கும் கிடையாது, சின்ன யங்கர்ஸ் கிடையாது. நான் சொல்கிறது அபவ் ஃபிஃப்டி ஃபைவ் சுகர் அதிகமாக இருக்கவங்களுக்கு தான் இந்த விஷயத்த சொன்னேன்.
இதில அவங்களோட வழிபட வேண்டிய தெய்வமும், அவங்களுடைய ஆடைகள், திசை இதெல்லாம்.
அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு எது ரொம்ப சூப்பர் அப்படின்னு பார்க்குறதா கிழக்கு பக்கம், கிழக்கு திசை ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குங்க ஒன்று. அடுத்தது அவங்களுக்கு கலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது லைட் பிங்க், அந்த கலர் ரொம்ப அவங்களுக்கு மேட்ச் ஆகும்.
பிங்க். ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மரகத கலர், அதாவது பச்சை கலர், அந்த கலரில் வந்து அவங்க ட்ரெஸ் போட்டுக்கிறது ரொம்ப விசேஷங்க.
ம்.
க்ரீன் அவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஏதோ ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூ பார்க்க போகணும், ஒரு முக்கியமான நபரை சந்தித்து அவங்ககிட்ட பேசணும், அது நமக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா இந்த கலர்ஸ்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குங்க. அது ஒரு விஷயம். அவங்க வந்து தவிர்க்க வேண்டிய கலர்னு பார்த்தீங்கன்னாலும் எல்லோலாம் போட்டுறாதீங்க, வேணாம்.
போடக்கூடாது.
ஏன்னா அது குரு பகவான் வந்து, ஏன்னா ரிஷபம்ன்றது அசுரகுரு, தேவகுருவோட கலர் தான் எல்லோ. ஸோ அது அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடணும்.
எல்லோ. பண்ணிக்கணுங்க.
அது ஒரு விஷயம். அதே மாதிரி அவங்க கடவுள், எந்த கடவுளை வந்து அவங்க பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர வழிபடணும்.
ஸ்ரீரங்கம் ஒரு முறை அங்கே போயிட்டு வரலாம்.
ம்.
அப்படி இல்லையா, அதாவது படுத்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்கணும். அப்படி பெருமாளை வந்து படுத்த கோலத்தின் போது சென்னையில் பார்த்தீங்கன்னா அடையாறில் பத்மநாபன் கோவில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி கேரளா சைட்லையும் இருக்குது, திருவனந்தபுரம். ஸோ அங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி பெருமாளை பார்த்துட்டு வந்தால் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான லக்கு நடக்கும். அது எப்படின்னா இந்த இந்த வருஷம் ஆரம்பிச்சோன்னே இன்றைக்கி தான் போகணும் அப்படின்லாம் இல்லை, எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ போயிட்டு வந்துருங்க.
போயிட்டு வந்துரணும்.
அதுக்கப்புறம் லைஃபே சேஞ்ச் ஆகுங்க. அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா தயவு செய்து ஸ்ட்ரைட்டாக போகிறீங்க அந்த கோயிலுக்கு, டேரெக்டாக வீட்டுக்கு வரணும். மற்ற கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுங்க.
ஓ! இது ஒரு ரூல்ல இருக்குது. இந்த கோயிலுக்குன்னா சயன கோலத்தில இருக்கக்கூடிய பெருமாள தரிசிச்சுட்டு வந்துரணும்.
ஆ
இதுதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்போ ரிஷபராசி வந்து ஃப்ளைட் ஏறுற ராசின்னு சொல்லிட்டீங்க. இந்த புத்தாண்டு வந்து ஃப்ளைட்ல ஏறி போயிருவாங்கன்ட்டீங்க.
நிச்சயமாக. ஆமாங்க, வேற லெவல்.
ஃப்ளைட்ட பார்த்துட்டு இருந்தவங்க ஃப்ளைட்ல ஏற போறாங்க அப்படின்னா, இந்த ராசிக்கு எவ்வளோ பெர்சன்டேஜ் குடுக்க போறீங்க?
ஆ ஏங்க இதெல்லாம் வந்து எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி பர்சன்ட் கூட சொல்லலாம்.
பார்த்துக்கோங்க ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. மேஷத்து மேஷத்துக்கு கூட நாங்கள் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் தான் வந்துச்சு. உங்களுக்கு எயிட்டி ஃபைவை கிராஸ் பண்ணிடுச்சு. ஃப்ளைட்டை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்களாம் ஃப்ளைட்டில் போவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி.